Krishnagiri மாவட்டம் ராயக்கோட்டை அருகே எந்த ஒரு அரசு திட்டங்களையும் செயல்படுத்தாமல் தங்கள் கிராமம் புறக்கணிக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். விளம்பர திமுக ஆட்சியில் எளியோரின் அடிப்படை வசதிகள் கூட நிறைவேற்றப்படாமல் உள்ளது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்து 78 ஆண்டுகளாகியும் அடிப்படை வசதிகளின்றி பல கிராமங்கள் தவித்து வருகின்றன. அனைத்து கிராமங்களுக்கும் மின்சார வசதி, குடிநீர் வசதி கிடைத்துள்ளதாக மத்திய மாநில அரசுகள் கூறி வந்தாலும் மின்சாரம், குடிநீர், கழிவுநீர் கால்வாய் வசதிகள் முறையாக இல்லாத பல கிராமங்கள் தமிழகத்தில் தற்போதும் இருந்து வருகின்றன. அந்த வகையில் Krishnagiri மாவட்டம் ராயக்கோட்டை அருகே அடிப்படை வசதிகளின்றி கிராம மக்கள் தவித்து வருகின்றனர். ராயக்கோட்டை அருகே பாஞ்சாலி நகர் கிராமத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் 80 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் கடந்த 30 ஆண்டுகளாக எந்தவித அடிப்படை வசதிகளும் அரசின் சலுகைகளும் கிடைக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சாலை வசதி இல்லாததால் மருத்துவ தேவைக்கு கூட ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்கள் தங்கள் பகுதிக்கு வர மறுப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு முன் வயதான நபரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முயன்றபோது சாலை வசதி இல்லாததால் இருசக்கர வாகனத்தில் கடும் சிரமப்பட்டு அழைத்து சென்றதாகவும், இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட முதியவரின் உடல்நிலை மேலும் மோசமானதாகவும் கவலை தெரிவித்துள்ளனர். மேலும் கழிவுநீர் கால்வாய் வசதி இல்லாததால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ரோடு வசதி வேணும். ஆட்டோ கூப்பிட்டா கூட டெலிவரிக்கு நம்ம எமர்ஜென்சிக்கு ஃபோன் போட்டால் கூட அவங்க வரமாட்டேன்றாங்க. ஏன்னான்னு கேட்டால் உங்கள் தெருவுக்கு வந்து அங்கே திருப்புறதுக்கு வசதி இல்லை, மெயினாக ரோடு வசதி இல்லை, அந்த பக்கம் வரமாட்டேன்னுதும்மா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா இப்போ ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம். இங்கேருந்து கீழே கூட்டின்னு போகிறதுக்குள்ளாரே அவரால் முடியல. அங்கே கீழே சந்தைப்பேட்டையில் நிறுத்திட்டு தான் எங்கள் தாத்தாவை கூப்பிட்டு போய் அங்கே காரில் ஏற்றுனங்க. அதுக்குள்ளாரே அவருக்கு ஆச்சோ போச்சோன்னு ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் தான் கூப்பிட்டு போனாங்க. டூ வீலர் 2 பேர் உட்கார வச்சு கூட்டின்னு போக முடியல, அவ்வளோ மோசமாக இருக்குது இந்த ரோடு. இந்த தண்ணி இப்படி போனால் அதில் வந்து அங்கேருந்து சாக்கடை தண்ணியெல்லாம் அதில் வந்து கலக்குது சார். கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்து.
எங்களுக்கு ரோடு வசதி வேணும் சார், டிச்சி வசதி வேணும், தண்ணி நல்லா கொடுக்கணும். தண்ணி வந்து க்ளீன் நல்லா சுத்தமான தண்ணி எங்களுக்கு கொடுக்கணும். காலையில் இப்போ வந்து டிச்சி வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கணும் சார்.
சாலைகளில் மின் விளக்குகள் இல்லாததால் இரவு நேரங்களில் வெளியே வர முடியாத நிலை காணப்படுவதாகவும், இருட்டில் வெளியே சென்றவர்கள் பலர் தடுமாறி விழுந்து காயமடைந்துள்ளதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் தங்களின் அவல நிலை குறித்து பல முறை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கும் அரசியல் கட்சியினருக்கும் புகார் அளித்தும் எந்த பயனும் இல்லை எனவும் வேதனை தெரிவித்தனர்.
தாங்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படாமல் புறக்கணிக்கப்படுவதாகவும், இதே நிலை நீடித்தால் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் பாஞ்சாலி நகர் மக்கள் உறுதிபட தெரிவித்தனர்.
கரண்ட்டு வேணும் மெயினாக. இங்கே கரண்ட்டே இல்லை சார். இந்த வீதிக்கு இந்த பக்கம் வரணுன்னா மொபைல் எடுத்துன்னு டார்ச் போட்டுன்னு வந்தால் மட்டும்தான் இந்த பக்கம் போக முடியும், இல்லை போக முடியாது. இந்த பக்கம் நைட்டில் வந்து பாருங்கள், இருட்டாக தான் இருக்கும். எங்கே கால் வைக்கிறோங்க, எங்கே கீழே விழுறங்கன்னெல்லாம் தெரியாது. கை காலெல்லாம் ஒன்று எனக்கு அந்த அந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வலிக்கு எத்தனையோ பேர் உண்டு.
நாங்கெல்லாம் முறையிட்டுங்க சார். நம்பருக்கிட்டையும் சொல்லி பார்த்துட்டோங்க, நாங்கள் கிளர்க்கிட்டையும் போய் நாங்கள் சொல்லி பார்த்துட்டோங்க, பிடி ஆஃபீஸுக்கும் நாங்கள் சொல்லி பார்த்துட்டோங்க, எல்லாருக்கிட்டையும் போராட்டுங்க சார். நாங்கள் என்ன பிரச்சனை அவங்களுக்கு தான் தெரியும் சார். நாங்களும் கேட்டோம், நாங்கள் கீழப்பட்ட ஜாதிங்கிறனால நாங்கள் இருக்கிறதுனால தாழ்ந்த ஜாதி நாங்கள், அதனால எங்களை கண்டுக்க மாட்டுறாங்க சார்.
தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு
நாங்களும் கொஞ்சம் வசதியாக அந்த மாதிரி கீழப்பட்ட ஜாதி வசதியாக இருந்தால் எங்களை கண்டுன்னு பார்த்துன்னுக்குவாங்க அந்த ஏரியாவை. நாங்கள் கீழப்பட்ட ஜாதினா யாரும் எடுத்து பேசுறதுக்கு ஆள் இல்லை சார்.
சமூக நீதியின் காவலர்கள் என்று பெருமை பேசிக்கொள்ளும் விளம்பர திமுக அரசு இனியாவது பாஞ்சாலி நகர் மக்களின் கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து நடவடிக்கை எடுக்குமா என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.